கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு உண்மையான மகிழ்ச்சி. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள். பிலிப்பியர் 4:4. எனக்கன்பானவர்களே, இந்த உலகத்தில் அனைவரும் எதிர்பார்ப்பது, விரும்புவது மகிழ்ச்சி, சந்தோஷத்தை தான். ஆனால் அது நமக்கு எட்டாக்கனியாகவே காணப்படுகிறது. ஏனென்றால் வாழ்வில் வருகின்ற பிரச்சனைகள், வாழ்வில் வரும் தோல்விகள், இழப்புகள், இன்னுமாய் வேலை ஸ்தலத்தின் பளு, குடும்பத்தின் சுமை எல்லாம் நமது சந்தோஷத்தை நம்மை விட்டு அகற்றி விடுகிறது. ஆனால் நாம் உண்மையான சந்தோஷத்தை பெற வேண்டுமென்றால் மெய்யான தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை நமது உள்ளத்தில் ஏற்றுக்கொண்டவர்களாய் அவரிடம் நாம் அன்பு கூறும்போது கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருப்பதுதான் நமக்கு மிகுந்த சந்தோஷத்தை கொண்டு வரும். ஆகவே நாம் இந்த உலகத்தின் பாடுகள், கவலைகள், சுமைகள், தோல்விகள், ஏமாற்றங்கள் இதையே நாம் நோக்கி கொண்டில்லாமல் நாம் சிரித்த முகத்தோடு சந்தோஷமாய் வாழ வேண்டுமென்றால் கிறிஸ்துவை உடையவர்களாய் கர்த்தருக்குள் நாம் இருக்கும்போது அந்த சந்தோஷத்தை நாமும் பெற்றுக்கொண்டு மற்றவர்களுக்கும் கொடுக்க முடியும். ஒரு இளவரசன், அவனுக்கு பிறந்த நாள் அன்று அவனது தந்தை அவனுக்கு தங்கத்தாலான ஒரு செயினையும் டாலரையும் பரிசாக கொடுத்தாராம். ராஜா இளவரசனை பார்த்து, மகனே, இந்த செயினையும் டாலரையும் எப்பொழுதும் நீ அணிந்து கொள்ள வேண்டும். டாலர் உன் இதயத்தை தொட்டு கொண்டிருக்கும் போதெல்லாம் நீ சந்தோஷமாய் இருப்பாய் என்று கூறினாராம். இளவரசன் வளர்ந்து வாலிபனானான். ஒரு நாள் காட்டிற்கு வேட்டையாட சென்றானாம். அப்பொழுது காட்டில் செயினும் டாலரும் தொலைந்து விட்டது. அதை எப்படியும் கண்டுபிடித்து விட வேண்டும் என்று தான் சென்ற இடங்களெல்லாம் திரும்ப சென்று கொண்டே தேடிக்கொண்டே இருந்தானாம். சற்று தொலைவில் தனிமையான பங்களா ஒன்று இருந்ததாம். அங்கே உள்ளவர்கள் சந்தோஷமாய் பேசி கொண்டிருந்தனராம். இளவரசர் இங்குதான் தன்னுடைய டாலரும் செயினும் இருக்க வேண்டும் என்று எண்ணினானாம். அந்த பங்களாவுக்குள் நுழைந்தான். அங்கு தாத்தா, பாட்டி, அப்பா, அம்மா, மாமா, அத்தை, இன்னும் சிறுவர்கள் பெரிய பட்டாளமே இருந்ததாம். அவர்கள் எளிமையான உடை அணிந்திருந்தனர். பழைய பாத்திரங்களையே வைத்திருந்தனர். ஆனால் மிகுந்த சந்தோஷமாய் இருந்தனராம். உள்ளே நுழைந்த இளவரசன் தனது சந்தோஷ செயின் கண்டிப்பாக இங்குதான் இருக்க வேண்டும் என்று எண்ணினானாம். அவர்களிடம், என் சந்தோஷ செயின் டாலரை கொடுத்து விடுங்கள் என்றானாம். அந்த மக்களுக்கு சந்தோஷ செயினை பற்றி ஒன்றும் விளங்கவில்லை. இளவரசன் அந்த பங்களாவின் ஏழை மக்களோடு சிறிது காலம் தங்கினான். அவர்கள் உழைப்பதும் உண்பதும் உற்சாகமாய் இருப்பதையும் கண்டானாம். சந்தோஷம் என்பது வெளியே அணிந்து கொள்கிற செயினில் இல்லை, உள்ளேயே நம் மனதுக்குள்ளே இருக்கிறது என்பதை அவன் புரிந்து கொண்டானாம். ஆம், மனமகிழ்ச்சி நல்ல மருந்து என்று வேதவசனம் சொல்லுகிறது.
நாம் இந்த மகிழ்ச்சியை தேடி ஓடி நாம் எங்கு சென்றாலும் அது கிடைப்பதில்லை. அது எல்லாம் சொற்ப சந்தோஷம்தான். ஆனால் நம் உள்ளத்திற்குள்ளே அந்த மகிழ்ச்சி வேண்டுமென்றால் நம் உள்ளத்திற்குள் கர்த்தருக்கு இடம் கொடுக்கும்போது அந்த சந்தோஷம் என்ற கடவுள் தருகின்ற அந்த நற்குணம் நம் ஒவ்வொருவருக்கும் கிட்டி சேரும். அதனால் நாம் சந்தோஷமாய் வாழ முடியும். இந்த உலகத்தின் பிரச்சனைகள் எல்லாம் மிகவும் குறுகியது, அது கடந்து போகும் என்று நாம் நினைப்பதற்கு அந்த கிறிஸ்துவுக்குள் நாம் சந்தோஷமாய் இருப்பதன் மூலமாய் அதை பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே கர்த்தரை நம் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு கர்த்தருக்குள் மனமகிழ்ச்சியாய் இருப்பதே நாம் பிறரோடு மனமகிழ்ச்சியாய் இருப்பதற்கு ஏற்ற விதமாய் அமையும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எப்பொழுதும் சந்தோஷமாய் இருங்கள், மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன், கர்த்தருக்குள் சந்தோஷமாய் இருங்கள் என்று சொன்னது போல கர்த்தாவே ஆண்டவரே, எப்பொழுதும் நாங்கள் மனமகிழ்ச்சியோடு இருப்பதற்கு ஆண்டவரே, வெளியிருந்து வருகின்ற எந்தவித பொருட்களோ அன்போ எதுவுமே எங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காது கர்த்தாவே. உள்ளத்திற்குள் இருந்துதான் அந்த சந்தோஷம் கிடைக்கிறது. மனமகிழ்ச்சி தான் முகமலர்ச்சியை தரும், இன்னுமாய் சந்தோஷத்தை தரும் என்பதை வேதவசனம் கற்றுக் கொடுக்கிறது. அந்த உள்ளான மகிழ்ச்சியை பெறுவதற்கு ஆண்டவரே, எங்கள் உள்ளத்திற்குள் உம்மை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ள எங்களுக்கு கிருபை தந்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.